கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்னால் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பிரபலியமாக பேசப்பட்ட ஒரு செய்தி, திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மாவட்ட நிர்வாகி தூக்கு கயிறேற்றப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை போட்டுவிட்டு அவருக்கு வாயிலே பல துணிகள் திணிக்கப்பட்டு இரண்டு கைகளும் கட்டி வைக்கப்பட்டு இப்படி தூக்கிலேற்றி அவரை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு பிரச்சாரம். அதே நேரத்தில் அந்த வீட்டை சுற்றியும் நரேந்திர மோடியினுடைய உருவப்படத்திற்கு செருப்பு மாலைகளை போட்டு சில அரபு வாசகங்கள் சில எண்களை எல்லாம் போட்டு இது இதோடு முடியாது, இன்னும் தொடரும் என்கிற மாதிரியான ஒரு செய்தியை அப்படியே பரவிட செய்கிறார்கள். தமிழகம் மட்டுமல்ல, சர்வதேச அளவில் இந்த சமூக வலைத்தளங்களில் பற்றி எறிந்த ஒரு செய்தி. துரிதமாக அந்த கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், தேசிய நிர்வாகிகள், செயலாளர்கள், அதே போல இஸ்லாத்திற்கு எதிராகவே பல கருத்துக்களை கக்க வேண்டும் என்பதற்காகவே இருக்கிற சில மனநோயாளிகள் எல்லாருமே என்ன செய்கிறார்கள், வரிசையாக இது இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய செயல், ISIS ஊடுருவல் இருக்கிறது, இந்துக்களே உஷாராக வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று இந்து முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அந்த இணக்கத்தை குலைக்க வேண்டும் என்பதற்காகவும், முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் பயங்கர கொடூரமானவர்கள் என்பதை போன்ற சித்திரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், ஒரு பெரிய அளவிலே இந்து முஸ்லிம்களுடைய ஒற்றுமை நடந்துவிட்ட ஒரு காட்சியை அவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் அது வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் சரி, புயலின் பொழுது ஏற்படுகிற மீட்பு பணிகளாக இருந்தாலும் சரி, இந்த மாணவர்கள்லாம் திடீர்னு ஒன்றுபட்டார்கள், மதத்தை தாண்டி, மொழியை தாண்டி, இனத்தை தாண்டி பல கோரிக்கைகளுக்கும் நியாயங்களுக்கும் ஒன்றுபட்டார்கள் இப்படின்னா வருது இல்லை. எங்கே இவர்கள் ரொம்ப ஒற்றுமையா போயிடுவாங்களோ, இணக்கமா போயிடுவாங்களோ, அண்ணன் தம்பிகள் ஆயிடுவாங்களோ, கடைசியில் இஸ்லாத்தினுடைய எல்லா கொள்கை கோட்பாடுகளில் ஈர்க்கப்பட்டு எல்லா முஸ்லீம் ஆயிடுவாங்களோ, இந்த மாதிரி தூர நோக்கில் ஒரு பயங்கரமான வயிற்றெரிச்சல் கொண்டவர்களாக இந்த இடத்திலும் நம்ம ஒரு பிரிவினை உண்டாக்கணும், முஸ்லீம்களுக்கு பற்றி ஒரு கடுமையான ஒரு கெட்ட சித்திரத்தை இமேஜை உண்டாக்கணுங்கிறதுக்காக வேண்டி இதை பரப்பி விடுகிறார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் கழியுது, துரிதமாக திருப்பூர் மாவட்ட அந்த காவல்துறை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள்லாம் உள்ள ஊடுருவி எல்லா விஷயத்தையும் துப்பு தொடங்கி பார்க்கிறார்கள். அது கொலையே கிடையாது, அது அவர் செய்து கொண்ட தற்கொலை, கள்ளக்காதலின் பெயரால் ஏற்பட்ட ஒரு தற்கொலை நிகழ்வு. அந்த தற்கொலை நடந்து முடிந்திருக்கிறது. இதை எப்படி புதிதாக சித்தரித்திருக்கிறார்கள்? ஒரு தற்கொலை ஏற்பட்டிருக்கிறது, இதுல இஸ்லாமியர்கள் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னால் அது அவப்பழி, அவதூறு. ஒரு தற்கொலையை கொலை போன்று மாற்றி அவன் வாயில துணியை திணிச்சு வச்சு, கைகளை இறுக்கி கட்டி வச்சு, நரேந்திர மோடி போட்டோவையும் தொங்க விட்டு, செருப்பு மாலை போட்டு, பக்கத்துல திருக்குரானை வச்சு இது இன்னும் தொடரும் என்று எழுதி வைத்து பரப்புகிறார்கள் என்றால் இவர்கள் யார்? இஸ்லாத்தின் பார்வையில சொல்றதா இருந்தா அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், கொலை செய்வதை விட குழப்பம் செய்யறது ரொம்ப கொடியது. அதனால தான் ஒருத்தன் திருமணம் ஆகலை, விபச்சாரம் பண்ணாண்டா அரசாங்கத்தில் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா 100 கசையடி. இதே ஒரு 3 பேர் வந்து சொல்றாங்க இவன் விபச்சாரம் பண்ணாண்டு, 4 அறிவிப்பாளர் நம்மள 4 சாட்சியாளர், 3 பேர் வந்திருக்கிறான், 4 சாட்சி வரல, பத்தல, அவதூறாக இருக்குதுன்னு சொன்னா 3 பேருக்கும் தலா 80 80 மூவெட்டு 20 240 கசையடி ஆகி போயிடும் பொய்யா இருந்துச்சுன்னா. இங்க என்ன, இது அவப்பழி மட்டுமல்ல, திட்டமிட்ட ஒரு சூழ்ச்சியும் சதியும் கலந்திருக்கிறது. இப்ப என்ன செய்யணும் அரசாங்கம், என்ன செய்யணும்? இப்ப மாணவர்களின் போராட்டம் சென்னையிலையும் திருச்சியிலையும் கோவையிலையும் பல மாவட்ட தலைநகரங்களில் நடந்துச்சே. ஒவ்வொரு இடங்களையும் காவல்துறை பல அத்துமீறிய அராஜகத்தில் ஈடுபட்டிருந்தாலும் திருச்சியில் என்ன செய்தார்கள்? அதுல ஒரு முக்கியமான காவல்துறை அதிகாரி மயில் வாகனங்கிறவர் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி ரொம்ப டெக்னிக்கலா நல்ல முறையில் பேசி சமரசம் பண்ணி எந்த அசம்பாவிதம் வராத மாதிரி பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறார். அங்க என்ன லட்சக்கணக்கான மாணவர்களா இருந்தாங்க, 50-100 பேர் 200 பேர் அந்த இடத்துல கூடியிருந்தவர்களை பேசி சமரசம் செய்து கொண்டார் என்பதற்காக முதல்வர் வரைக்கும் அழைத்து அவருக்கு பாராட்டினாங்களே. இப்ப என்ன செய்யணும்? ஒரு தமிழகத்துல ஒரு விஸ்வரூபம் வெடிக்காத அளவிற்கு, ஒரு இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு இனப்படுகொலை கலவரத்தை வெடிக்க விடாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சதி செயலை முறியடித்திருக்கின்ற காவல்துறைக்கு பாராட்டு தெரிவித்தார்களா? அரசாங்கம் செய்யணுமா இல்லையா? அதே போல இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் யார்? இந்த பாரதிய ஜனதா, இந்த RSS, இந்த ABVP, இவர்களெல்லாம் யாரு? இந்த RSS என்பது இந்திய நாட்டிலே 2 முறைக்கு மேலே தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். மீண்டும் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய கலவரத்தையும் ஒரு இனப்படுகொலையும் உண்டாக்க வேண்டும் என்பதற்காக எப்பொழுதெல்லாம் இந்து முஸ்லிம் ஒற்றுமை இருப்பது போன்ற ஒரு தோற்றம் வருகிறதோ அப்பெல்லாம் சீர்குலைப்பார்கள். கோயம்புத்தூர்ல ஒரு படுகொலை, அந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் அவர்கள் தான். ஆனால் பழி விழுந்தது முஸ்லிம்கள் மேலே. ஊர்வலம் என்ற பெயரால் ரணவேட்டையாட நினைத்தார்கள், பிறகு முறியடிக்கப்பட்டது. திருப்பூர்ல இப்பொழுது எப்படி களமிறங்கினார்கள்? இதே மாதிரியான ஒரு விசித்திர திட்டத்தை உண்டாக்கி தமிழ்நாடு முழுக்க பிரச்சனையை உண்டாக்கி, பார்த்தீர்களா, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஆட்சியில் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்கிற ஒரு பயங்கர தூர நோக்கத்தோடு இறங்கியவர்களின் சதி இங்கே முறியடிக்கப்படுகிறது என்றால் ஒரு பக்கத்தில் புரிந்து கொள்ள வேண்டும், ஓ மக்கரு, அவர்களும் சூழ்ச்சி செய்வார்கள், ஓ மக்கரல்லா, அல்லாஹுவும் சூழ்ச்சியை முறியடிப்பான். வல்லாஹு கைருல் மாக்கிரின், சூழ்ச்சியை முறியடிக்கக்கூடியவனாக இருப்பதில் அல்லாஹ் மிகப்பெரிய கெட்டிக்காரன், சிறந்தவனாக இருப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த வழியில அவர்கள் இந்த நாட்டையும் இந்த மக்களையும் நம்மளை எல்லாம் அழிக்க நினைக்கிறார்களோ அந்த வழியில அவர்களுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டே வருவான். மாட்டை வைத்து அரசியல் வைத்தவர்களுக்கு மாட்டை வைத்தே வேட்டு வைக்க வைத்திருக்கிறான் என்றால் அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அது நடக்கும். ஆனால் இது போன்ற விஷயங்கள்ல சமூக வலைத்தளங்களில் 2-3 நாள் அவர்கள் எப்படி பரப்பினார்கள்?
எந்த மாதிரி ஒரு நச்சு கருத்தை உள்ளே திணித்தார்கள். இப்பொழுது நம்முடைய கடமை என்ன? எல்லோரும் ஒரு ஊடகவியலாளராக இருக்கின்றோம். எதுல நமக்கு டிவி கிடையாது, பத்திரிகை கிடையாது, என்ன இருக்கிறது? நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய சமூக வலைதளத்தில் ஏதோ ஒரு உறுப்பினர் நம்ம இருந்திருப்போம்ல. இப்ப நம்முடைய வேலை என்ன? எந்த அவப்பழியை பரப்பினார்களோ திட்டமிட்டு கலவரங்களையும் இனப்படுகொலைகளையும் உள்ளே உசுப்பேத்தி விட வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ இவர்களின் முகத்திரையை தோலுரித்து காட்ட வேண்டும். எல்லா இடத்திலையும் அம்பலப்படுத்தணும். கடைசியில என்ன ஆகும்? முஸ்லீம்கள் மட்டுமல்ல, இந்துக்கள் ஒரு மனநிலைக்கு வருவார்கள். நம்மெல்லாம் இந்துக்கள், இவர்கள் பயங்கரவாதிகள், இந்துக்களில் உள்ள பயங்கரவாதிகள் இந்த RSS BJP. எந்த கட்டத்திலையும் நான் வாழ்ந்தா இந்துவா இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் ஒரு இஸ்லாமியனா இல்லாட்டியும் பரவாயில்ல, RSS காரனா நான் வாழ்ந்துடக்கூடாது, பிஜேபியா நான் இருந்துடக்கூடாது. ஏன்? ஒரு மக்களால் போற்றப்படுகிற ஒரு நபரை படுகொலை செய்வதற்கு முஸ்லீம் பேர். காந்தியை சுடும்போது கோட்சேவை அனுப்பி முகமது இஸ்மாயில் பச்சை குத்திட்டான். அன்னைக்கு இப்ப இருந்த டெக்னாலஜி கூட அப்ப இல்ல, இருந்தா வேற மாதிரி கூட பயன்படுத்தியிருப்பாங்க. அப்ப அந்த அன்னைக்கு இப்படி உண்டாக்கியவர்கள் ஒரு படுகொலையில் அரசியல் செய்ய காத்திருப்பவர்கள், தற்கொலையில் அரசியல் செய்ய காத்திருப்பவர்கள், நாளைக்கு தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை கொலை செய்து கூட அரசியல் செய்ய தயாராக இருப்பார்கள். கேரளாவில் கூட கிருஷ்ண ஜெயந்தி என்ற பெயரால் ஒரு சிறிய மாணவர்களின் ஊர்வலம் நடக்கிறது. அத்தனையும் சின்னஞ்சிறு பாலகர்கள். என்ன திட்டம் தீட்டினார்கள்? அங்கே ஒரு குண்டு வைக்க வேண்டும், குண்டு வெடிக்க வேண்டும். கேரளாவில் மிக கடுமையாக RSS அடி விழுந்து கொண்டிருக்கிறது. கம்யூனிசமும் எதிர்க்கிறது, முஸ்லிம்களும் எதிர்க்கிறார்கள், பின்னடைவு RSS இருக்கிறது. இந்த நேரம் பார்த்து ஒரு கிருஷ்ண ஜெயந்தி என்ற பெயரால் அவர்கள் உள்ளே வருகிற பொழுது அந்த சிறுவர்களெல்லாம் கிருஷ்ணர் வேடம் அணிந்து கொண்டு சின்ன ஊர்வலம் மாணவர்களை வைத்து ஏற்படுத்த வேண்டும். அந்த சிறு பிள்ளைகள்லாம் இந்துக்களின் பிள்ளைகள் தான். வெடி வைத்து அவர்களை கொல்ல வேண்டும். எல்லோரும் இறந்து விடுவார்கள். பார்த்தீர்களா, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி கேரளாவை ரணமாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள் என்னானது? அந்த குண்டு வைப்பதற்கு குண்டுகளை தயாரித்துக் கொண்டிருக்கிற RSS காரன் குண்டை தயாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது வீட்டிலே வெடிச்சு சாவறான். அப்ப என்னது, ஒரு நபர் இறந்து விட்டார்னு செய்தியை மூடி மறைச்சிட்டாங்க. இது பக்கத்து மாநிலம், இப்ப இது நம்ம மாநிலம் நடக்கிறது. அப்ப இது போன்று அவர்களுடைய சூழ்ச்சிகள் எங்கெங்கெல்லாம் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதை சர்வதேச அளவுல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை நம்மில் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். நாளைக்கு என்ன ஆயிரும், அவனு ஆட்டோமேட்டிக்கா முடிவெடுத்துடணும். இது போன்று தமிழகத்துல இந்து முன்னணி சார்பா எவன் செத்தாலும் அதுக்கும் முஸ்லீமுக்கு தொடர்பு இல்லை, இவனுங்களே போட்டு தள்ளியிருப்பானுங்க, அல்லது அவன் பொம்பளை மேட்டர்ல மாட்டியிருப்பான், அல்லது கள்ளக்காதலா இருக்கும், அல்லது அவன் பெரிய ஒன்னா நம்பர் அயோக்கிய பயலா இருப்பான். அவர்களே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அளவில் நம்முடைய மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற சூழ்ச்சிக்காரர்களுக்கு எதிராக நம்மை காக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.